செம்மணி அவலங்கள் தமிழ் மக்கள் மீதான படுகொலைகளுக்கு எதிராக 29ஆம் திகதி கையெழுத்து போராட்டம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழரசு கட்சி, டெலோ, பிளாட், EPRLF கூட்டாக அறிவிப்பு. நீதிமன்றில் ஆஜர் செய்யப்படுவாரா ரணில்? சிறப்பு மருத்துவ குழு தொடர் சிகிச்சை. சஜித்துடன் அரசியல் கட்சி தலைவர்கள் சந்தித்து பேச்சு. ரணிலின் கைதுக்கு எதிராக ஒன்று சேர்ந்துள்ள குப்பைகள் அரசாங்கத்தை ஒன்றும் செய்ய முடியாது என்கிறார் அமைச்சர் பிமல் ரத்நாயக. இரண்டு நோக்கங்களுக்காக வடக்கு கிழக்கில் அரை நாள் ஹர்த்தால் நடத்திய தமிழரசு கட்சி. குருக்கள் மடம் மனித புதை குழியை அகழ்வதற்கு நீதிமன்றம் உத்தரவு. சந்தேகிக்கும் இடத்தை நேரில் பார்வையிட்ட நீதிவான். ட்ரம்புடன் நெருங்கிய உறவில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி. பாகிஸ்தானில் மீண்டும் ஆட்சி மாற்றம். மாணவி வித்யா படுகொலை விவகாரம். மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளின் மேன்முறையீட்டை விசாரிக்க திகதி குறிப்பு. Government is subverting freedom and subjecting it to the monopoly of executive power. Party leaders express concern in joint statement. Indonesia America இடையில் மாபெரும் ராணுவ பயிற்சி ஆரம்பம். அனைத்து குறைபாடுகளையும் திருத்திக் கொண்டு முன்னோக்கி நகர்வோம். சரித் அசலங்க நம்பிக்கை. 5 அணிகளுக்கு எதிராக தலா 100 கோல்களை புகுத்திய முதல் வீரராக சாதனை படைத்த ரொனால்டோ. 92 வருடங்களுக்கு முன்னர் வெளியான Virakesari இதழின் முதல் பக்கம். 2025 மூன்றாம் காலாண்டில் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படும் பணச்சுருக்கம். இந்திய வம்சாவளியினருக்கு உரிமைகள். JRஇன் மனதை மாற்றிய சௌமியமூர்த்தி தொண்டமான். மேல் கொத்மலையும் தற்கொலையும் தீர்வுதான் என்ன? இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesariயின் கர்ச்சனை எங்கேயும் எப்பொழுதும்.